இவளா வம்புக்கு இருப்பாள? ஐயா, ஏய், எதுக்கு புல்லு கட்ட போட?
மல்லு கட்டதான்.
மல்லு கட்டவா?
ஒரு நிமிஷம் வாயே.
என்ன, நான் தான் ஒதுங்கி போனல, எதுக்கு வேணுக்குனே அடிச்ச?
நானும் அடிச்சேன், நீங்க தானே அடிச்சீங்க. ரோட்ல அடிச்ச எப்படி வீட்டுக்கு வந்தா நல்லா இருக்கும்ல.
உன் வீட்டுக்கா? நான் எதுக்கு வரணும்? அதான் அந்த ஒற்றை குச்சி டெய்லி உன் வீட்டுக்கு வரான், அது எனக்கு தெரியாத நினைச்சுக்கிட்டியா?
அவர் இப்பெல்லாம் வீட்டுக்கே வரதில்ல, அப்பப்ப லொகேஷன் மாத்துறாரு. வரட்டுமா?
புல்லு கட்ட எடுத்துட்டு போ.
இது இருந்தா எப்படி மல்லு கட்டுறது?
அம்மா,
இன்னைக்கு லொகேஷன் இந்த வைக்க போறதா.
வைக்க போறா? வைக்க போறதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பார்.
இவ்வளவு பெரிய உருவம் வர தெரியாம இந்த கிழமை எங்க பாத்துட்டு இருக்கா?
அடே வா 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 உட்கார். சொல்றத கரெக்டா செய்யறது இந்த ஊர்லயே நீ ஒருத்தி மட்டும்தான். நெருங்கி வா. ஆமா, எப்படி இருக்குது இந்த லொகேஷன்?
ஆமா, அசோக நந்தவனம் ஒரே சாணி நாத்தம். நாளைக்கு லொகேஷன் மாத்தல உன்ன மாத்திடுவேன். உங்க புத்தி உங்களை விட்டு போகுதா? எப்ப பார்த்தாலும் வைக்க போற பம்பு செட்டுக்கிட்டே வர சொல்றீங்க.
எனக்கு சௌரியப்படுற இடத்துல தானே வச்சுக்க முடியும். கோவப்படாத. என் சேலத்து குண்டு மாம்பழமே, பெங்களூரு தக்காளியே.
அட, இந்த செயின் நல்லா இருக்கே, எனக்கு கொடுங்க, நான் போட்டுக்கிறேன்.
செயின் உருவிட்டாலே இன்னைக்கு வீட்டுல தொடர்பு கட்டடிதானா?
எங்கிட்ட மட்டும் தெளிவா இருக்கீங்க.
இருந்துதானே ஆகணும்.
உங்க பொண்டாட்டி கிட்ட போகும்போது மட்டும் ஏன் தண்ணி அடிச்சிட்டு போறீங்க?
தண்ணி அடிச்சிட்டு போனா என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்காது. ஆனா தண்ணி அடிக்காம போனா அவளே எனக்கு பிடிக்காதே.
அப்ப தண்ணி தெளிச்சு அடிச்சா பிடிக்குமா?
ஐயோ, பெரிய சாமி தெரிஞ்சு போச்சே, பெரிய பிரச்சனை ஆக்கிடுவானே.
என்ன உங்க பொண்டாட்டிக்கு இப்ப துரோகம் பண்றீங்களே, இது நியாயமா இருக்கா? இதே மாதிரி உங்க பொண்டாட்டி பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா?
அவ பண்ணானா அடுத்த நிமிஷமே அடிச்சு விரட்டிடுவேன்.
அப்போ உங்க பொண்டாட்டிக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா?
நான் சம்பாதிக்கிறேன்யா, ஒரு வீடு என்ன ஒன்பது சின்ன வீடு வச்சுக்குவேன். என் உடம்புல தெம்பு இருக்கியா, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
எனக்கு பதில் சொல்லுவானா? இதெல்லாம் இங்க இருந்து பாத்துட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு பதில் சொன்னா போதும். கொஞ்சம் வரீங்களா? வாங்கம்மா, நல்லா பாட்டுனா.
ஏண்டி சக்களத்தி, உனக்கு கிழட்டு பையன் தான் கேக்குதா? திமிர் புடிச்சவளே.
என்ன அடிக்க வராங்கல்ல, நீங்க பாத்துட்டு குத்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
என்னது, நான் உனக்கு அக்காவா? ஆடி எங்கயா ஓடுற? நில்லையா? ஏயா, நான் உனக்கு போதை இல்லையா?
அடிக்காத,
இப்ப ஏற்றம் பாரு போதை. அடிச்சு விரட்டுவியாமே.
ஐயோ தவறி சொல்லிட்டேன்.
உனக்கு ஒன்பது கூத்தியா கேக்குது.
ஐயோ வலிக்குது, ஐயோ
ஏன் சம்பாத்தியத்துல சோத்து தின்னு போட்டு ஏயா எடுவா.
வேணாம், ஐயோ வலிக்குது அம்மா.
நீ இவ்வளவு மோசமான ஆளுன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஏன் புடவை அவுத்த?
அணைக்கிறது தான்.
என்ன அணைக்கிறதுக்கா?
அவுத்தா தானே அணைக்க முடியும்.
அணைக்க வர செய்வியா நீ?
புடவையில நெருப்பு பிடிச்சி கூட தெரியாத அளவுக்கு சமையல் பண்ணிட்டு இருக்க. நான் நான் மட்டும் வரலன்னா எல்லாம் தீஞ்சு போயிருக்கும். புடவையில நெருப்பு பிடிச்சா புதுசா எதனா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன கிடைக்க போகுது தெரியல.
வாதியாரையா, வாதியாரையா, இவன் யாரு நமக்கு முன்னாடி? ஆ ஆ ஆ ஏண்டா உன்னை நான் அங்க தேடிட்டு வரேன், எனக்கு முன்னாடி இங்க உட்கார்ந்துட்டு இருக்கே நீ.
நீ வருவேன்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே வந்து உட்காந்துட்டேன்.
அது என்னது மாட்டு தொழுத்துல வச்சு இந்த கழனி பண்ணி தூக்கிட்டு வந்திருக்க?
நீ என்ன மார்வாடி கட்டில இருந்து குடத்தை எடுத்து வந்துட்டியா?
எது இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்வோம். இந்த விஷயத்துல உன் புத்தியை காமிச்ச பாத்தியா?
இதுல எப்படி கூட்டு வச்சுக்க முடியும்?
நீங்க எப்ப வந்தீங்க?
இல்ல, நான் முதல்ல வந்து அவன் லேட்டா வந்தான்.
நான் வந்து
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன
ஆமா, நீங்க உண்மையை மட்டும்தான் பேசுவீங்களாமே. இனிமே நானும் உங்களை மாதிரி உண்மையை மட்டும்தான் பேசுவேன். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கடன் கத்துக்கலான்னு வந்தோம்.
கடனா? கடன் வாங்குறது, கடன் தான் வாசிக்கிறது.
டேய்,
எனக்கு இந்த விவரம்லாம் தெரியுங்க, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ம்,
அது இருக்கட்டும், அப்பா இல்ல, வெளியில போயிருக்காரு.
அது தெரிஞ்சு தானே வந்தேன். இன்னைக்கு உங்களை பாத்துக்கிறேன், நாளைக்கு உங்க அப்பாவை பாத்துக்கிறேன்.
உங்க அப்பா வர வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பிராக்டிஸ் பண்றோம்.
என் திறமையை மட்டும் பாருங்க.
போடு.
இதுதான் உங்க கட்டமா?
ஆமா.
பின்ன உங்க அப்பா இந்த மாதிரி பானை தானே வச்சிருக்காரு.
அவர் வச்சிருந்தது இது இல்ல, வேற. கண்டதையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க வாசிக்கிறதுக்கு.
ஏய், எனக்கு தான் பெரிய கடம்.
டேய், உனக்கு அண்ணா ஏறா, நான் தானே, எனக்கு தான் பெரிய கடன்.
நீ அண்ணனுக்கு வேணா சொம்பு பெருசு, எனக்கு கடம் தான் பெருசு.
இத பாரு, நான் சொல்றதை கேளு.
நீ சொல்றது நான் என்ன கேட்கணும்? எனக்கு தான் பெருசு.
எனக்கு தானே பெருசு, எனக்கு தானே பெருசு.
எனக்கு தானே பெருசு. உன் சைஸ் சொம்பு தான்டா.
சொம்பா தான் எனக்கு தானே பெருசு.
சரி வச்சுக்க. அடேங்கப்பா.
Thank you.
Ready, one two three four.
Three four. ஐயோ ஐயா ஐயா,
என்ன இது, சாவுக்கு வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறீங்க?
அந்த எஃபெக்ட் இருக்கா?
ஆமா,
நாங்க வழக்கமா வாச்சோம்னா சாவுக்கு வாச்ச மாதிரி தான் தெரியும். சங்கீதத்துக்கு வாசிக்கணும்னா யாராவது பாடணும்.
கரெக்ட்.
நான் வேணா பாடட்டா?
அதுக்காக தானே வெயிட் பண்றோம். என்ன பாட்டி இது, ஒரு முனியாண்டி விளையாட்டே கொண்டு வந்து முன்னாடி வச்சிருக்க. ஹோட்டல் ஆரம்பிக்கிறது ஐடியாவா?
நான் ஹோட்டல் ஆரம்பிச்சா ஓ முன்னாடி கொண்டாந்து ஏன் வைக்கிறேன்? நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திக்க.
உடம்ப தேத்துறதா?
ஆ,
ஏதோ விஷயம் இருக்க மாதிரி இருக்கு. ஒரு ஆட்டை ஒன்னா அடிச்சு கொண்டு வந்து போட்ட மாதிரி இருக்கு.
அதை ஏன்டா கேக்குற? பக்கத்து தெருவுக்காரி ஒருத்தி இந்த ஆட்டை அடமானம் வச்சுட்டு அஞ்சு நாள்ல திருப்பி வாங்கிட்டு போறேன்னு சொன்னா, ஏழு நாளாச்சு திருப்பி வரவே இல்ல. இதுக்கு தீனி போட்டு நம்ம கட்டுப்படி ஆகாதுப்பா. அதான் நமக்கு தீனி ஆகிட்டேன்.
அது சரி, ஒரு ஆட்டை ஒரே நாள்ல சாப்பிடுறது, அந்த ஆட்டை வித்து அதுல வர காசுல ஒரு வாரத்துக்கு ஆட்டுக்கறி சாப்பிடலாம்ல. மூளையே இல்லை உனக்கு.
என்னடா சொன்ன?
இல்ல பாட்டி, ஈரல், குடல் கறி, தலைக்கறி, கால் கறி எல்லாம் இருக்கே, மூளை மட்டும் இல்லையே அப்படின்னு கேட்டேன்.
அதுவா? அது எங்க எல்லாத்துக்கும் இருந்துச்சு, உனக்கு மட்டும் தான்டா இல்ல.
நல்லா மூக்கு முட்டை கொட்டிக்க வேண்டியது, அப்புறம் கண்ணை மூடி நல்லா தூங்க வேண்டியது.
நீ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, முடிச்சுட்டு தான் இருக்கியா?
அதானே பண்ணிட்டு இருக்க? சொல்லு, என்ன விஷயம்?
ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கே வரேன்.
ஆ,
அந்த பொண்ணு தான் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் ஆடுதுன்னு விளக்காம இருக்க?
ஆமா, பொண்ணு புடிச்சிருக்குன்னு சொன்னது உண்மை இல்லப்பா. என்ன
ஓ, உனக்கு அப்படி ஒரு நினைப்பா?
வேற?
ஏ என்னடா என்னடா என்ன ஒரு முடிவு பண்ணுவான்.
ஏ என்னடா? சரி சரி,
அந்த பொண்ணுகிட்டே போய் கேட்போம் யாரை பிடிச்சிருக்குன்னு. யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கன்சியூம் பண்ணுவோம், மற்றவங்க விலைக்குவான்.
இப்ப சொன்னிய இதான் கரெக்ட். கை கொடு.
கேட்டுன்னு கொடுக்குறேன்.
ஓகே.
മോളെ, കടൻ വാങ്ങിയാണ് അച്ഛൻ ഈ കടം മേടിച്ചത്. വീണ്ടും ആ ചിന്നച്ചാമി പെരിയച്ചാമി കയ്യിലെ മാത്രമേ ഈ കടം കൊടുക്കരുത്. എന്താ എന്താ ഇത് പിടിച്ചോ, നീ വീട്ടിലോട്ട് പോയിക്കോ.
சரிப்பா. ம்
ഇവിടെ അടുത്ത് will Vidwan Vikram bar വീടുണ്ട്, അവരെ കണ്ടിട്ട് ഞാൻ വരാം. ആ.
ம் சரி.
ஏண்டா புண்ணாக்கு போய் தோல் மேல வச்சுட்டு ஏன்டா மாடு மாதிரி கத்துற?
வெயிட் தாங்க முடியல, நீ கொஞ்ச நேரம் சும்மா.
தூக்கி ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கை வலிக்குதா உனக்கு?
டேய், அந்த மலையாள குட்டி வருது.
டேய், அன்னைக்கு புடிச்சிருக்குன்னு சொன்னால அது யாருங்கிறத இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா கரெக்டு.
ம் ம்
ஏ கேரளா குட்டி நில்லு.
என் பேர் கேரளா குட்டி இல்ல, சுந்தரி குட்டி.
ரொம்ப நல்ல பேரு.
இதை வை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அன்னைக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னியே, என்ன தானே சொன்னேன்?
ம் தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா? பாவம் சின்ன பையன் தெரியாம கேட்டான். நீங்க என்னதானே விரும்புறீங்க?
ம் தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
ரொம்ப சிரிக்காத, ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொன்னாங்க.
இவ்ளோ பெரிய வெயிட்டான புண்ணாக்கு பைய தொடப்ப கட்ட மேல வச்சா தொடப்ப கட்ட பிஞ்சிராது?
அவங்க பிச்சிருன்னு சொன்னது தொடப்ப கட்டையடா.
அப்ப என்ன இல்ல?
என்னையும் இல்ல.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம். இன்னும் பத்து நாள்ல நம்ம ஊருக்கு எலெக்ஷன் வரப்போகுது.
வச்சுத்தானே ஆகணும். எங்கடா உங்களை காணுமேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நல்ல வேளை வந்துட்டீங்க.
நாம பேசினபடி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் இந்த பொட்டியில இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த ஊரும் எனக்கு தான் ஓட்டு போடணும், புரிஞ்சுதா?
நீங்க கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப நான் வரட்டுமா?
சரிங்க, போயிட்டு வாங்க.
நல்லது, வாங்க வாங்க.
நாலாவது வேட்பாளரும் பொட்டியை கொடுத்துட்டு போயிட்டாரு. இதோட நம்ம கைக்கு எட்டு லட்சம் ரூபாய் வந்தாச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோ பாரு, இந்த பணத்தையாவது ஊர் நன்மைக்கு பயன்படுத்துங்க. உங்க சின்ன வீட்டுக்கு பெரிய வீடு கட்டி கொடுத்துற போறீங்க.
ஏன்டா எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கிற? முதல்ல அழுகை நிறுத்து. வீட்டுல இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற.
என்னம்மா பையன் அழுகுறான்?
சின்னசாமி, என் குழந்தை அழுது அடம் பிடிக்குது, குழந்தை கொஞ்சம் பாத்துக்கிறியா? கடைக்கு போயிட்டு வரேன்.
அதனால என்ன, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். ஆமா, பையன் பேர் என்ன?
மணி.
அதான் அலறான், நீங்க போங்க.
சரிப்பா.
ஏய் அழாதடா. இந்த பார், எடுத்துக்க சாக்லேட்டு. வேணாமா? இந்த பார் பிஸ்கெட்டு. இன்னும் எது கொடுத்தாலும் வேணான்ற. என்ன கேட்டா அவன் வாய் அடைப்பான். ஆ.
ஏன் சின்னசாமி எப்படி அப்பையும் அழுகை நிறுத்தினா? அடம் பிடிப்பானே.
ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், பையன் அழுகை நிறுத்திட்டான்.
அப்படி என்ன கேள்வி கேட்ட?
புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு கேட்டேன், பையன் யோசிச்சுட்டே இருக்கான்.
குழந்தைகிட்ட கேட்கிற கேள்வியா இது? வாடா.
போமா, இந்த காலத்துல பெரியவங்களோட குழந்தைங்களுக்கு தான் எல்லா கேள்விக்கும் பதில் தெரியுது.
ஏமா புளியராஜா கேஸ் வேணுமாமா?
உங்க அப்பா மில்லி ராஜா கிட்ட கேட்டு சொல்றேன், வா.
சரிம்மா.
அம்மா, ஐயோ, ஆ ஆ என்ன காலங்காத்தால தண்ணி அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்ன வலி வலிக்குது. டே பேராண்டிகளா, தாத்தா
இங்க வாங்கப்பா.
இதோ வரேன்.
கொஞ்சம் காலை புடிங்கப்பா, வலிக்குது.
சரி.
டேய், இதுல கூட சண்டை. அதான் ரெண்டு கால் இருக்குதா, ஆளுக்கு ஒண்ணு புடிச்சு தொலைங்கடா.
கரெக்ட். இந்த கால் என்னது?
வலது கால் என்னது?
இடது கால் என்னது?
வலது கால் என்னுடையது.
டேய், இப்படியே சொல்லி ஆளுக்கு ஒரு காலை தூக்கிட்டு போய் சூப் வச்சு குடிச்சிட போறீங்கடா.
டேய், இனிமே தாத்தா காலை பிடிக்க சொன்னா நான் இடது காலை தான் பிடிப்பேன்.
இப்ப சொன்னியே இதான் கரெக்ட். நான் வலது காலை தான் பிடிப்பேன்.
அடாடாடா, போன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணணும், பேரனுங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டு பாசத்தை புழிறீங்கடா.
ஏன் தாத்தா, உனக்கு ஒரு மூணாவது பேரன் வந்தா எந்த காலை பிடிக்க சொல்லுவீங்க?
அத அப்புறமா ரகசியமா சொல்றேன்.